ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம திருவாய்மொழியில வந்து அந்தந்த பதிகத்துக்கான ஒரு எளிய விளக்குரை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அடியனோட ஆச்சாரியர்கள்ல ஒருத்தர் பரவஸ்து வரதராஜன் சுவாமி. அவர் ரொம்ப அழகா பகவத் விஷய சாரம் சொல்லும் போது ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு பதிகத்துக்கும் பார்த்தேன்னா ஒரு அழகா ஒரு விளக்குரை, ஒரு ஒரு பாசுரத்துக்கான ஒரு ஆஹ் ஷார்ட் மீனிங்னு சொன்னா ஷார்ட் ஆயிடுறது இல்லையா? அப்படி இல்லை, ரொம்ப கன்சைஸா எல்லாருக்கும் புரியுற மாதிரி அழகா சாதிப்பார். அவரும் சரி, அடியனோட இன்னொரு ஆச்சாரியர் கோமட மாதவாச்சாரியார் சுவாமி, அப்புறம் நம்ம சாரதி தோத்தாத்ரி சுவாமி, இவ எல்லாருமே அந்த ஒரு என்கேப்சுலேட்னு சொல்றாளே அந்த மாதிரி ரொம்ப அழகா சாதிப்பா. அதுல இருந்து எடுத்து இன்னைக்கு நம்ம வந்து இவ எல்லாம் சாதிச்சதுல ஒரு சின்ன எளிய விளக்குரை பார்க்க போறோம். ஒன்பதாவது பதிகம் முதல் திருவாய்மொழி. ரொம்ப அழகா எம்பெருமானோட ஒரு ஒரு திருவாய்மொழியிலும் எம்பெருமானோட திருக்குணங்களை ஆழ்வார் பேசுறார், பறக்க பேசுறார். பார்த்தோம். ஒரு ஒரு பதிகத்தோட என்னென்ன குணங்கள்ன்றத அடுத்த பதிகம் வரும்போது ஒரு சம்மரியா நம்ம இது பண்ணிடலாம், பார்த்துட்டுலாம். இந்த இவையும் அவையும் பதிகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்பெருமான் வந்து தன்னோட வந்து கலக்கறான், தனக்கு வந்து எவ்விதமா அனுபவம் கொடுக்கறான் அப்படின்றத ஆழ்வார் சாதிக்கிறார். அது மட்டும் இல்லாதக்கு அனுபவம் கொடுக்கறான்னாக்க இப்போ அர்ச்சையிலயும் எம்பெருமான் நம்ம எல்லாருக்கும் அனுபவம் அன்வயம் பண் பண்ண முடியுது. ஆஹ் இப்போ திருவிக்கிரம அவதாரத்துல ஒருத்தர் ஒருத்தரும் எம்பெருமான் திருவடி என் தலைமையிலவே அப்படின்றத அந்த ஒரு ஒருத்தர் ஒருத்தரையும் அளந்திருக்கான் எம்பெருமான். அது ஒரு அன்வயம் இல்லையா? இங்க வந்து ஆழ்வாருக்கு ஆழ்வாரோடவே வந்து எவ்விதமாக கிட்டறான், எவ்விதமாக கலக்கறான் அப்படின்றது ஒரு அன்வயம். அதுதான் இந்த பதிகம் பேசுறது. ரொம்ப அழகா ரொம்ப ரொம்ப மோஸ்ட் சிம்பிள் மீனிங்னு பாத்தீங்கன்னாக்க இந்த பதிகம் தான் முதல் பத்துல. என்னன்னாக்க நேரடியா வந்து கலந்தா ஆழ்வார் வந்து தாங்க மாட்டார் அப்படின்னு எண்ணி எம்பெருமான் எண்ணறான். எவ்வளவு சௌலபியன்னு அவன் பாருங்க. பத்துடை எளிய அடிய அடியவர்க்கு எளியவன். மூன்றாவது பதிகத்துல எம்பெருமானோட எந்த குணம் பார்த்தோம்? சௌலபியம்ன்ற குணம் பார்த்தோம் இல்லையா? அந்த அது மட்டும் இல்லாதக்கு எவ்வளவு சௌலபியம்னா எவ்வளவு எளியவன்னா அடியன் வந்து டைரக்டா ஆழ்வாரோட கலந்துட்டாக்க எப்படி தாங்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அலை வந்து ஒண்ணு ஒண்ணா ஒரு ஒரு அலையா நம்மள வந்து கிட்டும் போது, இப்போ திருப்புல்லானி ஆகட்டும், எங்கேயாவது கங்கா ஸ்நானம் ஆகட்டும், காவேரி ஸ்நானம் ஆகட்டும், ஒரு ஒரு அலையா வந்து நம்மள அடிச்சா நம்மளால தாங்கிக்க முடியும். காவேரியே எழுந்து வந்ததுன்னு வச்சுக்கோங்க, வந்தான்னு வச்சுக்கோங்க, எப்படி தாங்க முடியும் நம்மளால? அதே மாதிரிதான் அதுவும் பார்த்தோம், நம்ம நீராக எப்படி நீர் போல எம்பெருமான பாவிக்கிறான்னு போன பதிகத்துல பார்த்தோம் இல்லையா? நீரோட சாமியம். இந்த மாதிரி நேரா ஒரே ஒருவள் உடனே வந்து கலந்துட்டாக்க ஆழ்வார் தாங்க மாட்டார் அப்படின்றதுனால ஒரு ஒரு பாசுரத்திலையும் பார்த்தேன்னாக்க ரொம்ப அழகா எங்க வந்து எம்பெருமான் ஆழ்வாரோட கிட்டறான் அப்படின்றத ரொம்ப அழகா சாதிச்சிருப்பார் ஆஹ் ஆழ்வார். அது வந்து முதல் அடியில வந்து ஆழ்வார் வந்து ஒரு எம்பெருமான் வந்து ஆழ்வாரோட சூழலுக்கு வராராம். அடுத்தது ஆழ்வார் அந்தந்த எந்த வரிகள்னும் அடியன் இதுல காமிச்சிடுறேன், அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன் என்ன சொல்றாருன்னு அர்த்தத்தை புரிஞ்சுடலாம். ஆழ்வாரோட சூழலுக்கு வந்துடுறாரு எம்பெருமான். வந்துட்டு ஆழ்வாரோட கொஞ்சம் இப்போ ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஜிபிஎஸ் போட்டு நம்ம போறோம். அந்த ஜிபிஎஸ் இப்பெல்லாம் வந்துருக்கு இல்லையா, எல்லா இடத்துக்கும் ஜிபிஎஸ் வந்திருக்கு, ஆட்டு எல்லா இடத்துக்கும் வந்துருக்கு. அந்த அந்த இன் அண்ட் அரௌண்ட் அந்த இடத்துல என்னென்னலாம் இருக்குன்னு முன்னாடி எல்லாம் தெரிவிச்சுட்டு நம்ம இப்போ நம்மளையே பிரயாணம் பண்றதா இருந்தா அந்த ஜிபிஎஸ் ஓட உதவி இல்லாம அதுக்கு பக்கத்துல என்ன இருக்கு, லேண்ட்மார்க் என்ன இருக்குன்னு சொல்லுங்கலாம் நம்ம கேட்டிருக்கோம். இப்பெல்லாம் யாரும் அப்படி லேண்ட்மார்க் சொல்ற மாதிரி எல்லாம் தெரியல. லேண்ட்மார்க்லாம் ஜிபிஎஸ்ல போட்டுருங்கோ, அடியன் லைவ் லொகேஷன் ஷேர் பண்ணிடுறேன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி லைவ் லொகேஷனுக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு சரௌண்டிங், ஆழ்வாரோட சரௌண்டிங்க்கு எம்பெருமான் வராராம். அடுத்தது ஆழ்வாரோட அருகல் கொஞ்சம் கொஞ்சம் கிட்டக்க வந்துட்டோம் எம்பெருமான். அடுத்தது பார்த்தேன்னாக்கா ரொம்ப அழகா அவனோடவே உடன் இருக்கான் ஆழ்வார். அடுத்தது இந்த கை குழந்தை எல்லாம் வந்து அஹ் கிட்டக்க வந்துருதுன்னா பார்த்தா, கை குழந்தைன்னு இல்ல கொஞ்சம் நடக்கிற குழந்தைன்னா கூட கிட்டக்க வந்துருதுன்னா ஆஹ் என்ன தூக்கி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி ஆழ்வார் ஆழ்வார் கேட்கிறாள் இல்லையோ, எம்பெருமான் ஒக்கலைக்கு வந்து சேர்ந்துன்னா என்ன கையில தூக்கி வச்சுட்டு இருக்காரு இடுப்புல. எப்படி ஒரு காட்சி யோசிச்சு பாருங்க. இப்ப எப்படி வந்து அடியனுக்கு இது சேவிக்கும் போதெல்லாம் நம்ம வந்து ஆஹ் செல்வநாரணன் என்று எண்ணி என்ற சொல் கேட்டலும்னு செல்லப்பிள்ளை யோசிச்சு பாருங்க எப்படி வந்து தூக்கின்னு வந்தார் உடையவர் அவ்வளவு அழகா. அந்த மாதிரி நம்ம நம்மாழ்வார் வந்து கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவம், நம்மாழ்வார் வந்து எம்பெருமான் மடியில இடுப்புல இருந்தாருன்னா எவ்வளவு அழகா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இடுப்புக்கு வந்துட்டாரா, அடுத்து இனிமே ஏறறதுக்கு ரொம்ப ஈஸி எம்பெருமானுக்கு சொல்லவே வேண்டாம். இதோ உரியடி வர வரப்போறது அவனோட நாள் அன்னைக்கு. இல்ல நெஞ்சு ஆஹ் இடுப்புக்கு ஏறிட்டார், நெஞ்சுக்கு வர்றார், அப்புறம் மெது மெதுவா தோளுக்கு வர, தோளுக்கு வந்தா திருமுகம் ரொம்பவே ஆக்சஸ் ரொம்ப ஈஸி. ஏன்னாக்க வந்து எம்பெருமான் திருமுகமும் ஆழ்வார் திருமுகமும் இப்ப நேருக்கு நேர் இருக்கு. நீயும் நானும் இந்நேர் நிற்கல்னு சேவிக்கிற மாதிரி நேருக்கு நேர் வந்துட்டார் எம்பெருமான். வந்த உடனே என்ன நாவல் வந்துடுறாராம், கண்ணுக்குள் புகுந்து நெத்தி நெத்திக்குள் இருந்து அப்புறம் வந்துடுறார் திருமுடியில உச்சி உலானே அப்படின்னு ரொம்ப அழகா. சரி, என்ன என்ன குணம் இங்க, என்ன குணம் சேவிக்கிறா அப்படின்னாக்க ஆழ்வாருக்கு வந்து சர்வாங்க சம்ஸ்லேஷன் நடக்குது. சர்வாங்க சம்ஸ்லேஷம்னா என்னன்னு நம்ம பார்த்தோம். பிராட்டியும் எம்பெருமானும் சம்ஸ்லேஷன்னா சேர்த்தியில இருக்கா அப்படின்னு.
ஆழ்வாரோட அங்கத்து சர்வ அங்கத்திலையும் வந்து எம்பெருமான் கூட கிட்டின்ட்டான். எம்பெருமான் வந்து அவனோட அனுபவத்தை அவனே தரான். அதுக்கு பேரு சர்வாங்க சம்ஸ்லே சம்ஸ்லேஷம் குடுக்குறான் ஆழ்வார்க்குன்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. எல்லா அங்கங்களையும் சம்ஸ்லேஷம் ஏற்படுத்தி ஆனந்த கடலிலே மூழ்கினான் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த இது நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். ஆழ்வாரோட எம்பெருமான் வந்து மெது மெதுவா வந்து கலக்குறான் இல்லையா, அந்த கல எப்படி கலக்குறான்றத காமிக்கிறது தான் இந்த திருவாய்மொழி அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றார். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னாக்க ஒண்ணுத்துல ஃபர்ஸ்ட் பாசுரத்துல வந்து பாத்தீங்கன்னா சூழல் உலானே வந்துருத்தா, நம்ம சேவிச்சது சூழல் உலானே அழகா அழகா வந்துருத்து பாருங்க. அடுத்தது அருகல் இலானே கிட்டக்க வந்துட்டான். அடுத்தது என்ன, என்னோடு உடனே கூடவே வந்துட்டான் எம்பெருமான். கிட்டக்க வந்தாச்சு, கூடவே கை புடிச்சுனே வந்துட்டான். என் ஒக்கலை யானை இடுப்புல ஏறின்ட்டான். கண்ணன் என் ஒக்கலை யானை, எவ்வளவு அழகா இருக்கும் அந்த சைட், அந்த அஹ் சேவையே எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்ப வைரமுடி சேவைன்னு சேவிக்கிறோம், இங்க எம்பெருமான் நம்பெருமாள் நட சேவிக்கிறோம், சிம்மகதி நட. இதே மாதிரி ஒக்கலை யானை சேவை அப்படின்னு வச்சிருந்தா யோசிச்சு பாருங்க, நம்மாழ்வார் வந்து நம்பெருமாள் பக்கத்துல இல்ல இடுப்புலயே இருந்து ஒரு சேவை அந்த மாதிரி. அடுத்தது நெஞ்சு நுள்ளானே, தோளிணையானே, தோளுக்கே வந்துட்டா, தோளுக்கு இனியன் அப்படின்னு எம்பெருமான நம்பெருமாளோட பல்லக்கு ஒரு கையில தோல்ல ஏழை பண்ணின்னு போவா இல்லையா, அது தோளுக்கு இனியன் அப்படின்னு பேரு. அந்த மாதிரி இங்க தோள் இணையானே, தோளுக்கு தோளா வந்து இணைஞ்சுட்டானா எம்பெருமான் வந்து. என்னுடைய நாவின் உளானே. அடுத்தது என் கண்ணின் உளானே, கொஞ்சம் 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 கொஞ்சமா வரான் பாருங்க, என் நெத்தி உளானே. அடுத்தது எனது உச்சி உளானே அப்படின்னு வந்து ரொம்ப அழகா சேரறான் அப்படின்னு காமிக்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த பதிகத்துல ஆஹ் சாத்மிய போக பிரதத்துவம் அப்படின்ற விஷயம் தான் இந்த பதிகத்துக்கான எம்பெருமானோடைய குணம். அப்படின்றதுனா என்ன, சாத்மிய போக பிரதத்துவம் அப்படின்னாக்க என்னன்னா, அதாவது இது வந்து அடியன் வந்து திவ்யார்த்த தீபிகையில இருந்தே ஒரு ரெண்டு மூணு வரிகள் மட்டும் வாசிக்க போறேன்னா அவதாரிக்கையில இருந்து ரொம்ப அழகா புரியும். அடியார்களுக்கு தன்னை அனுபவிக்க அனுபவி அனுபவி அனுபவிப்புக்கு அனுபவிப்பும் இடத்திற்கு இடத்தில் ஏக காலத்திலே பூர்ணானுபவம் கொடுத்து விடுகை அன்றியே, பூர்ணானு பூர்ணானுபவம் கொடுத்து விடுகை அன்றியேன்னா அதான் அந்த நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு கடலே நம்மள வே மேல வந்து விழறதுக்கும் ஒரு ஒரு அலையா வந்து விழறதுக்கும் ஒரு வேர்ல்ட் ஆஃப் டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா. அந்த மாதிரி பொறுக்க பொறுக்க சிறிது சிறிதா எம்பெருமான் அவனையே தரானா ஆழ்வார்க்கு. அதுதான் சாத்மிய போக பிரதத்துவம்.
அங்கணம் கொடாமல் ஓர் அடியிலேயே பூர்ணானுபவத்தை தந்தருளினால் அது தாங்க முடியாதே போகும். சிறு சிறு குழந்தைகட்கு முதல் தன்னிலேயே சோறும் சாறும் கறியும் போடுவது இல்லையே. பால் கஞ்சி சோறு என்று வரிசையாக கிரமத்திலே ஊட்டுகை என்றோ உள்ளது. அது போல நம்மளே சிறு குழந்தையாதான் எம்பெருமான் நம்மள ஒருத்தர் ஒருத்தரையும் பாவிக்கிறான்னா பாருங்க. அது போலவே ஆஹ் மாணாக்களுக்கும் சிறு சிறு பாட பாட ஆஹ் மாணவர்களுக்கும் சிறு சிறு பாடங்களை கற்பித்து கொண்டு போய் ஆஹ் பெரும் பாடங்களை கற்பிக்கும் முறை காணா நின்றோம். இது நம்மளுக்கு கொஞ்சம் புரியுது, நம்ம குழாத்துக்கு கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னு பார்த்தா நம்ம முதல் அடியிலேயே திருவாய்மொழின்னு ஆழ்வார் நம்மளுக்கு ஆஹ் எவ்வளவு கடாட்சம் பண்ணிட்டாரு இல்லையா? அதனால இந்த வரி புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். சிறு சிறு பாடங்கள்ல நம்ம துவங்கல, நம்ம நேர ஆழ்வார் திருவடிக்கு பத்தி பத்திண்டாச்சு அவரோட கிருப்பையால. என்ன சொல்றான், இங்கனமே எம்பெருமானும் பொறுக்க பொறுக்க பரிமாறும் வகை ஒன்று உண்டு, அதுதான் இந்த திருவாய்மொழியோட விளக்கம் அப்படின்னு ரொம்ப அழகா திவ்யார்த்த தீபிகையில சுவாமி சாதிக்கிறார். இது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க இதுவேதான் வந்து ஆச்சாரிய ஹிருதயத்திலையும் ஒரு சூர்ணிகை எடுக்கிறார் அவர். இந்த அவதாரிக்கையிலே முழுமையா படிச்சோம்னா அது வரும். ஆஹ் புனர்தொரு மென்ன கலந்து அப்படின்றது ஒரு ஒரு சூர்ணிகை, ஒரு ப சூர்ணி சூர்ணிகைனா இப்ப நம்ம ஒரு ஒரு பாசுரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஆச்சாரிய ஹிருதயத்துல ஒரு ஒரு சூர்ணிகை. அதுல இந்த மாதிரி புனர்தோறும் என்ன கலந்துன்னா கொஞ்சம் கொஞ்சமா எப்படி வந்து கலக்கலான்றதுக்காகவே ஒரு டெடிகேஷன் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிச்சிருக்காரு. இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஆழ்வாரோட முதல் கிரந்தம் வந்து திருவிருத்தம். அதுல எவ்வளவு அழகா ஆழ்வார் சாதிச்சிருக்காரு இல்லையா? முதல்ல என்ன சாதிச்சிருக்காரு அவர்? பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும், அப்புறம் என்ன, இன்னென்ற நீர்மை இனியாம் உறாமை. இன்னென்ற நீர்மை, அந்த நீர்மை குணம் எல்லா இடத்துலயும் வந்துட்டே இருக்கு பாருங்க. அங்க ஆரம்பிக்கிறது ஆழ்வாருக்கு சம்ஸ்லேஷ விஸ்லேஷங்கள் எல்லாமே எம்பெருமானோட இல்லையா? திருவாய்மொழியும் பறக்க பறக்க இது முதல் பத்து தான் நம்ம சேவிச்சுட்டு இருக்கோம், இன்னும் இருக்கு ஒன்பது பத்துக்கள் இருக்கு. ஆனா இதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா சம்ஸ்லேஷம் வருது, எம்பெருமானோட கூடி இருக்கிற நிலை இந்த பாசுரத்தை வந்துட்டு. பின்னாடியே பார்த்தா தூதெல்லாம் விட போறார், பயங்கர விஸ்லேஷ நிலை ஆ போறது. ஒரு ஒரு நிலையா ஏறிட்டு கொண்டு ஆழ்வார் பா பாசுரம் பறக்க பாடவும் போறார். இப்போ இதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா திருவாய்மொழியில ஆற்ற நல்ல வகை காட்டு மம்மான் அப்படின்றது பின்னாடி வரப்போறது, நாலாம் பத்துல நம்ம சேவிக்க போறோம். அதுலயும் இதே சொல்லியிருக்காரு. எப்படின்னாக்க வீற்றிருந்து ஏழு உலகமும், ஆஹ் வீற்றிருந்து ஏழு உலகும் அப்படின்னு ஒரு பதிகம், ஆஹ் அஞ்சாவது பத்துல, நாலாவது நாலாவது பத்துல அஞ்சாவது பதிகம். அதுல வந்து ரொம்ப அழகா பொறுத்து பொறுக்க பொறுக்க எப்படி வந்து தன் எம்பெருமானோட குணச்சேஷ்டிதங்களை காட்டி அப்படி அவ்வழியாலே ஆழ்வாரை எப்படி அடிமைப்படுத்திட்டு இருக்கான் எம்பெருமான் அப்படின்றத ரொம்ப அழகா காட்டுறார். இப்போ ஏன் எம்பெருமான் வந்து ஆழ்வாரோட திருமுடியில தான் வந்து அமரணும்னு அவருக்கு. ஏன் அதை சட்டுன்னு பண்ணல? இதையும் நம்ம பார்த்தோம். ஆழ்வாருடைய திருமுடியிலே வந்து வீட்டிருக்குமா வீட்டிருக்குவேம் என்னும் நினைத்த எம்பெருமான் இதுல சாதிக்கிறார் அவதாரிக்கலே. முதல் அடியிலே அதை செய்தால் எப்படி? இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு தரித்திரன் இருக்கான், அவன் நிதினா என்னன்னு கூட அவனுக்கு நிதியோட ஸ்பெல்லிங் கூட அவனுக்கு தெரியாது. அவன் கிட்ட ஒரு கோடி கொண்டு போய் ஒரு பேக்ல கொடுத்தோம்னா எப்படி இருப்பான்? நிதி கண்ட ஜன்ம தரித்திரனை போலன்னு எடுக்கிறாரு இங்க ஆச்சாரியன். அந்த மாதிரி ஆழ்வார் ஆயிடுவாராம். நிதி கண்ட ஜன்ம தரித்திரனை போல சந்தோஷ திசையுமே ஆழ்வாரால தாங்கவே முடியாது. அதை கொண்டே ரொம்ப தளர்ந்து போயிடுவார் ஆழ்வார் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார் இதுல. இப்போ வந்து இதனால என்ன பண்றாரு எம்பெருமான்? பொறுக்க பொறுக்க எம்பெருமான் வந்து அவனும் பொறுத்துண்டு ஆழ்வாரையும் பொறுக்க வச்சு பொறுக்க பொறுக்கதான் இந்த செயலே அனுபவிச்சு கொடுக்கிறார் எம்பெருமான் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். இதுக்குதான் என்னன்னாக்க ஆஹ் சாத்மிய போக பிரதத்துவம் அப்படின்றது இந்த பதிகம். ஆஹ் கடைசியில வந்து உச்சியுள்ளே நிற்கும் தேவ தேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி வன்குருகூர் சடகோபன் இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து எம்பிரார்க்கு எச்சலும் விண்ணப்பம் செய்ய நீழ்கழல் சென்னி பொறுமேன்னு பலம் சொல்லி ரொம்ப அழகா முடிக்கிறார். நாளைக்கும் நாளன்னைக்கும் நம்ம இதோட ஆஹ் பதவுரைய நம்ம அன்வயிக்கலாம் திவ்யார்த்த தீபிகையிலேருந்து. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
ஸ்ரீமதே ராமா.